Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு இமெயில் அட்ரஸ் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. அந்த இமெயில் அட்ரஸ் க்ரியேட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து எப்படி தெரியும் அது ஹேக்டா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச்சில் என்ன டைப் பண்ணுங்க, have I been pwned. Okay, so இது இருக்குல்ல, இது கிளிக் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்குல்ல, have I been pwned, அது வந்து கிளிக் பண்ணிங்க. ஓகே, இப்போ உள்ளார வந்தாச்சு. உள்ளார வந்தால் இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் இருக்கும். இல்லை வந்து என்ன எழுதிருக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே இமெயில் அட்ரஸ் இல்லை வந்து உங்களுக்கு செக் பண்ணிக்கலாம் உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து data breach ஆயிருக்கு. ஓகே, ஸோ இங்கே வந்து இமெயில் ஐடி கொடுத்துக்கலாம். ஸோ என்னோட இமெயில் ஐடி இங்கே டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி பார்ப்போம், நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் என்னோட இமெயில் ஐடி வந்து அக்கௌண்ட்டு ப்ரீச்சாக இருக்க பார்ப்போம். ஸோ என்டர் கொடுத்துக்கலாம். குட் நியூஸ், இதில் வந்து எந்த அக்கௌண்ட்டும் வந்து ப்ரீச் ஆகல. ஓகே, ஸோ அப்படி வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து ப்ரீச் ஆயிருந்துச்சுன்னா வந்து நீங்கள் பார்க்கல எந்தெந்த வெப்சைட்டில் வந்து உங்களோட டேட்டா வந்து லீக் ஆகும். ஓகே, ஸோ அதுக்கு data leak ஆகிடுச்சுன்னா அதுக்கு வந்து நீங்கள் இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும்னா அது மட்டும் கிடையாது, பாஸ்வேர்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களோட டேட்டா வந்து லீக் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துறீங்க எப்படி வந்து நீங்கள் வச்சுருக்க இமெயில் ஐடி வந்து அது வந்து ஹேக்டா இல்லையான்னு எப்படி செக் பண்ணணும்னு நான் காட்டிட்டேன். ஸோ வெரி சிம்பிள், ஈஸி தான். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.